அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம் இந்த சிலம்பு குழு வாசிப்பு அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்த கோமதி சங்கர் சார் அவர்களுக்கும், அதை நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வழிநடத்திட்டு போற கதிரவன் சார் அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு இல்லைன்னா என்னைய மாதிரி ஆட்கள்லாம் வந்து நிச்சயமா சிலம்பை வாசிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா அது எவ்வளவு டஃப்பு, அது எப்ப என்ன புரிதல், எவ்வளவு அழகா அவங்க வந்து நம்மளை கொண்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் இப்ப நான் வந்து என்ன பத்தி என்ன டாபிக் பத்தி பேச போறேன்னா, சிலம்பும் பெண்களும் அப்படிங்கிற டாபிக்ல வந்து பேச விளைகிறேன். பொதுவாவே வந்து சங்க இலக்கியங்கள், அப்புறம் இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாத்துலயுமே, காப்பியங்கள் எல்லாத்துலயுமே வந்து பெண்களை வந்து ரொம்ப சிறப்பா பேசுறதுதான் நம்மளுடைய மரபு. எப்போ எல்லா இலக்கியங்கள்லையும் நாம வந்து பாக்குறோம், எல்லா நூல்கள்லையும். நம்ம பாரதியார் கூட போற்றி போற்றி ஓர் ஆயிரம் போற்றி நின் பொன்னடிக்கு பல்லாயிரம் போற்றி காண் சேற்றிலே புதிதாக முளைத்ததோர் செய்ய தாமரை தேமலர் போல் ஒளி தோ ஒளி தோற்றி நின்றனை பாரத நாடையிலே துன்பம் நீங்கும் சுதந்திர பேரிகை சாற்றி வந்தனை மாதரசே எங்கள் சாதி செய்த தவப்பயன் நீ அப்படின்னு சொல்லி பெண்களை வந்து சிறப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் எல்லாத்துக்குமே வந்து நாம எப்பவும் முன்னுதாரணமா எடுக்கக்கூடிய வள்ளுவர் கூட பெண்ணின் பெருந்தக்க யாவுல கற்பனும் திண்மை உண்டாக பெறின் அப்படின்னு சொல்லி கற்புடைய மாந்தர்க்கு வந்து மிஞ்சின இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது எதுக்குமே குறைபடாம நம்ம சிலம்புலையும் பெண்களை பத்தி ரொம்ப உயர்வாக இளங்கோவடிகள் சொல்லியிருக்கிறார். பொதுவா சொல்லணும்னா உம் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது வந்து பெண்களின் காப்பியம்னே சொல்லலாம். ஏன்னா சிலப்பதிகார மாந்தர்கள், அதாவது அதனுடைய கேரக்டர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா நிறைய வந்து பெண்களுடைய இதுதான். அதாவது கண்ணகி, மாதவி, கோப்பெருந்தேவி, கவுந்தியடிகள், தேவந்தி, மாதரி, ஐயை அப்படின்னு சொல்லி இந்த பெண்களுடைய கதாபாத்திரங்களையே பின்னி வந்ததுதான் வந்து இந்த சிலப்பதிகாரம்ங்கிற காப்பியம் அப்படின்னு சொல்லி நிச்சயம் எல்லாரும் இதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிறப்புகள் வந்து இந்த சிலப்பதிகாரத்துல வந்து பெண்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஆஹ் முதலாவதா நாம வந்து நான் வந்து இந்த சிலப்பதிகாரத்துல எதை பத்தி பேச போறேன்னா, பெண்களுடைய அறம் அல்லது ஒழுக்கம் அப்படிங்கிற ஒரு சின்ன டாபிக்ல கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம வந்து முன்னாடி கதைகள்லாம் நல்லா சிறுகதைகளை வந்து ரிவ்யூ பண்ணோம். ஒரு காப்பியம் ரிவ்யூ பண்ற அளவுக்கு எனக்கு வந்து நாலேஜ் இருக்கான்னு தெரியல. பட் எண்பத்தி ரெண்டு நாள் வாசிச்சோம் இல்லையா, அதனுடைய புரிதலா நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதா என்னுடைய ஆசை. முதல்ல உம் மாதவி சிலப்பதிகாரத்துல அரங்கேற்று காதையில மாதவியினுடைய இன்ட்ரோவே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆசிரியர் வந்து ரொம்ப அழகா அதை வந்து சொல்லியிருப்பார். பிறப்பிற்குன்றா பெருந்தோள் மடந்தை தாது அவிழ் பொறிகுழல் மாதவி தன்னை ஆடலும் பாடலும் அழகும் என்று இக்கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல் ஏழாண்டு இயற்றி ஏழாண்டு இயற்றி ஓர் ஈராண்டு ஆண்டில் ஈராறு ஆண்டில் சூழ்கடல் மன்னருக்கு காட்டல் வேண்டி அந்த சோழ மன்னனுடைய அரசவையில மாதவிக்கு வந்து அரங்கேற்றத்தை அவருடைய அன்னை சித்ரா சித்ராபதி வந்து அமைத்தார் அப்படின்னு சொல்லி வரும். அதாவது மாதவியினுடைய பிறப்புல வந்து எந்த குறைபாடுமே கிடையாது. அதே மாதிரி மாதவியினுடைய அழகு அப்படின்னு நினைச்சுட்டோம்னா ரொம்ப அழகா, அதாவது அவங்க அழகில் சிறந்தவர், நடனக்கலையில் மிகச் சிறந்தவர், ஆற்றலும் அழகு அழகும் ஒருங்கே இணைய பெற்றவர். அப்படி இருந்த மாதவி கணிகையர் குலத்துல பிறந்திருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப சீரா அமைச்சிருப்பாங்க. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கான்செப்டை வந்து முதல்ல இருந்தே வந்து கடைபிடிப்பாங்க. பனிரெண்டு வயது மாதவியினுடைய அரங்கேற்றம் நடந்தப்ப கோவலன் வந்து ஆஹ் கோ கோவலன் வந்து கா கா மாதவியோடைய, அதாவது மாதவியும் கோவலனும் இணைந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிற காலத்துல வந்து அவளுக்கு வந்து வயது பனிரெண்டு தான். கோவலன் திருமணமானவர்ங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் அவர் பிறந்த குலத்துல வந்து திருமணமானவங்களை கல திரு திருப்பி அவங்களோட வாழ்வதுங்கிறது வந்து மறுக்கப்படாத ஒண்ணு. ஏன்னா மற்ற பெண்களுக்கு மாதிரி அவங்களுக்கு வந்து ஆஹ் திருமணம் முறைப்படி நிகழறதுக்கு வாய்ப்பில்லை. யாருடன் வேண்டுமானாலும் உறவு வைத்துக் கொள்ளலாம், குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட சூழல்ல வந்த மாதவி சு கோவலனை வந்து கைப்பிடித்ததுக்கு அப்புறம் அவள் வந்து தன்னுடைய இலக்குல இருந்து எந்த மாற்றமும் இல்லை. தன்னுடைய ஆற்றல், அன்பு, தன்னுடைய நடனம் எல்லாத்தையும் கோவலனுக்கு தான் கொடுக்குறாரு. கோவலனோட தான் ரொம்ப அன்பா, அதாவது அவருடைய அவர் அவர் தான் உலகம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஆனா நமக்கு தெரியும், அந்த கானல் வரி பாடல் பாடுறப்ப கோவலன் வந்து ஒரு பெண்ணை நினைச்சு பாட, அதுக்கு ஒரு சர்க்காஸ்டிக், அதாவது ஒரு ஒரு கிண்டலா ஒரு மறுமொழி கொடுக்கறதுல அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் வந்துருச்சு. கோவலன் வந்து கண்ணகியை சாரி மாதவியை விட்டு பிரிஞ்சு போயிடுறாரு. போன உடனே கூட இவ வந்து தனித்து நிக்கல, போனா போகட்டும்னு நினைக்கல, அடுத்த துணையை தேடணும்னு நினைக்கல. இரண்டு முறை மடல்கள் எழுதி அனுப்புறாங்க. அனுப்பி கண்டிப்பா நீ திரும்பி வந்துரு, நம்ம வாழ்க்கையை தொடரலாம் அப்படின்னு சொல்லிதான் மாதவி வந்து பேசுறாங்க. பட் அது நடக்கல அப்படிங்கிறப்ப ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கிறாங்க இருக்கிறா. அஹ் கோவலன் வந்து மதுரைக்கு போயிட்டாரு, மதுரையில வந்து கோவலன் இறந்துட்டாரு அப்படின்னு உடனே என்ன ஆயிடுது, தான் வந்து துறவரம் பூண்டுறா. அதாவது எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தோம். பொதுவாக அதாவது சொல்லுவோம், நம்ம நான்வெஜ்ஜே கிடைக்காத இடத்துல போய் இருந்துட்டு நான் ஒரு வெஜிடேரியன் அப்படின்னு சொல்றதுல பெருமையே கிடையாது. எல்லா வாய்ப்புகள் அமைய பெற்றும் நான் வந்து ஒருவனுக்கு ஒருத்திங்கிற அந்த பிற அந்த உம் கோட்பாட்டுல இருந்து பிறழ மாட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரே சீராக அமைத்து கொண்டவள் மா மாதவி. அப்ப இந்த மாதவியை வந்து ரொம்ப சிறப்பு, எந்த இடத்துலயுமே கோவலன் கிட்ட வந்து கண்ணகியை விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னோ, கண்ணகியை போய் பார்க்க கூடாதுன்னோ, நீ பொருள் கொண்டு வந்தா தான் உன்னுடன் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியோ இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆஹ் நான் பார்த்த அளவுல அந்த மாதிரி இருக்கிற மாதிரி அந்த அளவு ஜென்யூனா கோவலனுடன் கண்ணகி வந்து சாரி மாதவி வந்து வாழ்கிறாள். அந்த அப்ப அந்த மாதவியினுடைய சிறப்பை தான் எல்லாருமே எல்லா இது எல்லாரும் அக்செப்டட் ட்ரூத் தான். எல்லாருக்குமே மாதவி பிடிக்கும். மாதவியை வந்து நாம வந்து இன்றைக்கும் ஒரு சிறந்த மாதர் மாதர் மாதர்களுக்கு அரசியா வந்து நாம வந்து பாராட்டுறோம். இது மூலமா இந்த மாதவி கேரக்டர் மூலமா உம் ஆஹ் நம்ம இளங்கோவடிகள் என்ன சொல்றாரு நம்ம எல்லா காலத்து பெண்களுக்கும் அப்படின்னா, வாழ்க்கையில எத்தனை வாய்ப்புகள் வந்தாலும், தவறுறதுக்கு எத்தனை சான்சஸ் இருந்தாலும், தவறுதல் அப்படிங்கிறப்ப வந்து நான் கற்புன்னு மட்டும் சொல்லலை, அதான் நான் சொன்னேன் அறம். அந்த அறத்தின் இல்ல அறம் பிறழ்ந்து வாழ்றதுக்கு எத்தனையோ வழிகள் கிடைத்தாலும் அது இல்லாம தான் வந்து தன்னுடைய வாழ்க்கையை இப்படித்தான் போகணும் அப்படின்னு கட்டமைத்து வாழக்கூடிய வாழ்க்கை வந்து சிறப்பாக அமையும். அந்த மாந்தர்கள் வந்து மா மாதர்கள் வந்து கண்டிப்பாக பாராட்டப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றதா நினைக்கிறேன். அடுத்த வந்து அடுத்து வந்து கோப்பெருந்தேவி. கோப்பெருந்தேவி வந்து பாண்டியனுடைய அரசி, பாண்டிய மன்னனுடைய பட்டத்து அரசி. எவ்வளவோ செல்வ செழிப்பு இருந்தாலும் அவளுக்கு என்ன என்ன அப்படின்னா தன்னுடைய கணவன் தான் முழு வாழ்க்கை. தன்னுடைய வாழ்க்கையே வந்து கணவன் தான். கணவனுக்கு அப்பாற்பட்டு எதுவுமே அவர் அவ யோசிச்சது கிடையாது. தன்னுடைய கனவுல கூட கணவன் தன்னுடைய அரசருக்கு ஏதோ பங்கு வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப வருந்துறா. அதே நேரத்துல அரசர் வந்து ஆஹ் அரசவையில ஒரு நடன மங்கையை பார்த்து கொஞ்சம் அவர் அதுல அவளுடைய நடனத்துல லைத்த உடனே இவளுக்கு அப்படியே ஒரு பொறாமை, ஒரு கோபம் வந்துருது. ஏன்னா அந்த அளவு பொசசிவ்னஸ் அரசர் மேல, தன்னுடைய கணவன் மேல. அப்படி இருக்கு. அப்படி இருந்த அந்த அரசி தன்னுடைய கணவன் வந்து ஏதோ ஒரு வகையில தன்னுடைய கால் சிலம்பா சிலம்பால, ஏன்னா சிலம்பு அப்படிங்கறது வந்து ரெண்டு சிலம்புகள் இந்த இதுல வருது. ஒண்ணு கண்ணகியினுடைய கால் சிலம்பு, இன்னொன்று கோப்பெருந்தேவியினுடைய கால் சிலம்பு. அப்படிப்பட்டதுல அவர் அவளுடைய அவருடைய என்ன ஆயிருது, க கண அரசர் வந்து இறந்துடுறாரு. இறப்புக்கு கொலை இறப்புக்கு தான் ஒரு காரணமாயிட்டோமோ அப்படிங்கிற ஒரு கில்ட்டோட தன் கணவன் வந்து இறந்ததை பார்த்த உடனேவும் அப்படியே அவளுடைய உள்ளம் பதறுது, உடல் நடுங்குது. கணவனை இழந்தார்க்கு காட்டுவது இல் அப்படின்னு சொல்லி அவனுடைய அடிகள் இணையடியில விழுந்து இறந்து போயிடுறாங்க. அதாவது நாம வந்து பார்த்திருக்கிறோம், சில சங்க இலக்கியங்கள்லயே புக்குகள்லயே படிச்சிருக்கிறோம், உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு ஒரு ப மரபு உண்டு. எப்படின்னா தன்னுடைய கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு உடனே பெண்கள் வந்து அவருடைய சிதையிலேயே தானும் விழுந்து உயிரை விடுவாங்க. அதுக்கு வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணிக்குவாங்க, மனசை வந்து தயார்படுத்திக்குவாங்க. அந்த மாதிரியான நிகழ்வை வந்து நம்ம பாக்குறோம். ஆனா இது வந்து ரொம்பவும் வித்தியாசமானது. கணவன் இறந்ததை பார்த்த உடனே இவங்களும் இவளோடும் இவளும் இறந்து கணவனுடைய விண்ணுலகத்தை அடைகிறார். அதனாலதான் இளங்கோவடிகள் அவர் அவளை வந்து கற்புக்கரசி, மாதர்க்கரசி அப்படின்னு சொல்லி புகழ்றார். இது வந்து இரண்டாவதான இரண்டு அறம் பார்க்கக்கூடிய பெண்களுடைய இரண்டாவது வகை. மூணாவதா கண்ணகி. கண்ணகியினுடைய அறம் அப்படிங்கிறது வந்து இந்த இரண்டுலையுமே அடங்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா கண்ணகிக்கும் கல்யாணம், அதாவது அவருடைய திருமண வயது வந்து பனிரெண்டு பனிரெண்டு வயதுல அவருடைய அவளுடைய பெற்றோர்கள் வந்து கோவலனையே வந்து உன்னுடைய கணவன் இவர் தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. எந்த மறுப்பும் சொல்லாம அக்செப்ட் பண்ணிக்கிறா. ஆமா இவர் தான் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிறா. அடுத்ததா கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயேவும் அவங்களுடைய அந்த உம் உம் மாமியார் மாமனார் என்ன செய்யறாங்க, நீங்க வந்து தனி குடித்தனம் போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இவ கேட்கல, அவங்களே வந்து சொல்றாங்க தனி குடித்தனம் தான் இருக்கணும் அப்படின்னு. அதையும் அப்படியே சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிக்கிறா, எந்த மறுப்புமே சொல்லல. மா தன்னால என்னென்ன தன்னுடைய கணவனுக்கு கடமைகள் செய்ய முடியுமோ அவ்வளவையும் நல்லா செய்யறா. தன் அதாவது வெளி உலகமே தெரியாத ஒரு மடந்தையா இருக்கிறா. கோவலன் கூட மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே அரு அரும்பொற்ப பாவாய் ஆருயிர் மருந்தே அப்படின்னு சொல்லி அவளை புகழ்ந்து பாடுற அளவுக்கு பேசுற அளவுக்கு அவ வந்து கணவனோட ஒன்றி ஐக்கியமா இருக்கிறா. ஆனா அப்படி இருக்கிறப்ப கூட என் தன்னுடைய எந்த ஒரு விளைவையும் இரு எது முன்னிறுத்தாமல் இருக்கும் காலத்துல கூட என்ன ஆயிருது, கோவலன் வந்து கண்ணகியை விட்டுட்டு மாதவியினுடைய நடனத்தில் மயங்கி மாதவியோட வாழ போயிடுறார். கண்ணகி தனித்து விடப்படுகிறார். அப்பவும் அவ வந்து மா துறவரம் போடணும்னு நினைக்கல, தன்னுடைய உயிரை மாய்க்கணும்னு நினைக்கல. அதே இடத்துல தன்னுடைய அணிகலன்களை எல்லாம் குறைச்சிட்டு எந்த ஒரு அலங்காரமுமே இல்லாம வருத்தத்தோடு உம் எப்ப மா இவர் வருவார், தன்னுடைய கணவன் வருவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறா. அப்ப கூட அவளுடைய ஃப்ரெண்டு தேவந்தி சொல்வா, நீ போய் சாமி கும்பிடு, அதாவது கோயில்ல போய் முறையிடு, உன் கணவன் சீக்கிரம் வரணும் அப்படின்றப்ப கூட அவளுடைய அவ வந்து ஒரு சிரிப்பு தான் வரும் அவளுடைய முகத்துல இருந்து. என்னுடைய அன்பை புறக்கணித்து வெளியே போனவரு என்னுடைய அன்புக்காக வரட்டும், அதுக்கு போய் சாமிகிட்ட முறையிடணும் அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய அவா கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அப்ப இது இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, கண்ணகி வந்து தனக்குன்னு கொடுக்கப்பட்ட வாழ்க்கையில அப்படியே தன்னை வந்து இணைச்சுக்கிட்டா. எந்த இதுவுமே இவளுடைய சாய்ஸே கிடையாது. தான் அதனுடைய வா தனக்கு கிடைத்த வாழ்க்கையில அப்படியே இணைஞ்சிட்டா. அதே மாதிரி திருப்பவும் கோவலன் வர்றான், திரும்பி வர்றான், மாதவியோட சண்டை போட்டுட்டு வர்றான். ஆனா இவளுக்கு மாதவியுடன் கருத்து வேறுபாட்டுல வந்திருக்கிறாரு தன்னுடைய கணவருங்கிறது தெரியாது. வந்த உடனேவும் கணவனை வந்து தான் ஏன் வந்த, என்னை இவ்வளவு நாள் கொடுமை இவ்வளவு விட்டுட்டு போயிட்டேன்னு சண்டை போடவும் இல்லை, ஆகா வந்துட்டீங்களான்னு சொல்லி வாரி அணைத்துக்கிடவும் இல்லை. ஆனா கோவலன் வந்த உடனே என்ன சொல்றாரு, சலம்புணர் கொள்கை சலதியோடு அடிக்குலம் தரும் வான்பொருள் குன்றம் தொலைத்தேன். நான் வந்து இப்படி அவளோட இருந்து ஒரு கணிகையோட இருந்து என்னுடைய சொத்தெல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்றத கூட அவ எப்படி புரிஞ்சுக்கிறான்னா, அவர் வந்து பொருள் இல்லாம தான் நம்ம கிட்ட வந்து கேட்கிறார் போல அப்படின்ட்டு, என்னுடைய இணை சிலம்புகள் ரெண்டு இருக்கு, அது அதாவது என்னுடைய ஒரு ஜோடி சிலம்பு என்கிட்ட இருக்கு, அதை கொண்டு போய் வேணா நீ வித்து போய் ஒரு சந்தோஷமா இரு அப்படின்னு தான் சொல்றா. ஆனா அந்த பதில கேட்டு கோவலன் தான் அதிர்ந்து போறார். மாதவி ரொம்ப நிதானமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் கதை, இல்லம்மா நான் அதுக்காக வரல, நான் அவளை ஒட்டுமொத்தமா விட்டுட்டு வந்துட்டேன், நம்ம வந்து மதுரைக்கு போவோம், ஒரு சிலம்பை வச்சு நாம வா வித்து வாழ்வோம் அப்படின்னு சொல்றப்ப எந்த மறுப்புமே சொல்லாம கணவனோட கிளம்பி வர்றா. அது மாதிரி மதுரையில வந்து தங்குறாங்க, இருக்கிறாங்க. தன் நல்ல வார்த்தையை சொல்லி இந்த சிலம்பை கொண்டு போய் வித்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் இருக்கிற கண்ணகி தன்னுடைய எந்த ஒரு குணத்தையுமே வெளிக்காட்டி கொள்ளாம தனக்கென்று விதிக்கப்பட்ட வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துகிட்டே வர்றா.
ஆனா தன்னுடைய கணவன் வந்து அதாவது ஒரு ராங் ஜட்ஜ்மெண்டால கொல்லப்பட்டார் அப்படிங்கிற நியூஸ் வந்த உடனேவும் அவளுக்கு அவ அப்படியே வெகுண்டு எழுறா. அது வரைக்கும் வெளியில போனதே இல்லை. வண்ணச்சீரடி மண்மகள் கண்டிலல் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டவள் பூம்புகார்ல இருக்கிறப்பயும் சரி வெளியில போன தனியா போனதே கிடையாது. அப்படி இருந்த கண்ணகி வந்து அந்த ஒற்றை சிலம்போட மதுரை வீதிகள்ல போறா. போய் அரசவைக்கு போறா. அரசரையே வந்து தேரா மன்னான்னு சொல்லி கேள்வி கேட்கிறா. அரசரே வந்து தா அவருடைய அவர் சொல்ல கேட்ட உடனே தான் செய்த தப்ப நினைச்சு இறந்துடுறாரு. அரசனுடைய மனைவி இறந்துடுறாங்க. ஆனாலும் அவளுக்கு வந்து மனசு ஆறல. அதுதான் நம்முடைய கணவன் இறந்ததுக்கு அப்புறம் அதுக்குதான் பதிலுக்கு இவர் அரசரே இறந்துட்டார்ல அப்படின்னு சொல்லி மனது ஆறல. வெளியில வர்றா. மதுரை நகரையே தீக்கிரையாக்கணும் அப்படி தீக்கிரையாக்குறா. அந்த அளவு அவளுக்கு வந்து ஆக்ரோஷம், கோபம் கோபம். அந்த கண்ணகியினுடைய கோபத்தை பார்த்து அவ ஒரு முலைய பிச்சு எரிஞ்ச உடனேவும் அக்னி தேவன் அவரே வந்து மதுரையை எரிச்சிடுறாராம். அந்த மதுராபதி தெய்வம் கூட நேர்ல வராம அசரீரியா பின்னாடி இருந்து பேசுறாங்களாம். அப்படி தெய்வங்களே நடுங்குற அளவுக்கு, அவளை பார்த்து நடுங்குற அளவுக்கு அவளுடைய கோபம் இருக்குது. அதுக்கப்புறம் அவ என்ன பண்றா, அதுலயும் கோ அந்த எரிந்ததுக்கு அப்புறமும் கோபம் அலையா தனியாம காடு மலையெல்லாம் சுத்தி அப்புறம் சேர நாட்டுக்கு வந்து அங்க வந்து என்னுடைய கணவனை நான் நேர்ல கண்டதுக்கு அப்புறம்தான் என்னுடைய ஆத்மா வந்து சா அதாவது என்னுடைய கோபம் தணியும் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல, அதே மாதிரி புஷ்ப விமானத்துல கோவலன் வந்து கூட்டிட்டு போயிறார். இது வந்து கதை, நமக்கு எல்லாம் தெரியும். இப்ப என் நான் புரிந்தது, அதாவது இந்த சிலம்பினால் சிலம்பு படித்ததுக்கு அப்புறம் நான் புரிஞ்சது என்னன்னா, ஆஹ் கண்ணகி வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் அவளையும் ஒரு கற்புக்கரசி, த கணவனுக்கு வந்து நல்ல பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவ, எந்த ஒரு நிலையிலையும் தன்னுடைய உம் தான் வந்து முறை பிறழாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கவ அப்படிங்கிற ஒரு சிறப்பு தான் கிடைச்சது. ஆனா என்னைக்கு அநீதியை கண்டு பொங்கி எழுந்தாலோ அன்றைக்கு வந்து அவளுக்கு என்ன கிடைச்சி என்ன அன்றைக்கு தான் எல்லாருமே அவளை வந்து ஒரு தெய்வமா பார்த்தாங்க. எப்பவுமே வந்து ஒரு பெண் கண்ணகி மூலமா நாம நான் அறிந்து கொண்டது, ஒரு பெண்ணு வந்து தன்னுடைய கேட்க தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற வரைக்கும் அவ வந்து பாராட்டப்படுவா, வெரி குட், நல்ல ஒரு பொண்ணுதான் அப்படின்னு. ஆனா தனக்கு இழைத்த அல்லது தன்னுடைய கணவனுக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய அநீதிக்கு என்றைக்கு நாம வந்து போர்க்கொடி தூக்குறோமோ அன்றைக்கு தான் நாம ஒரு க அவங்கள வந்து தெய்வத்துக்கு சமமா வைக்கணும், வைத்து வழிபடுவாங்க, தெய்வத்துக்கு நிகராயிருவா அப்படிங்கிறது இந்த சிலம்பு சொன்னதா நான் நினைக்கிறேன். அஹ் அதை பார்த்துதான், அதாவது இந்த கண்ணகியினுடைய அந்த என்ன சொல்ல அவளுடைய கோபத்தை பார்த்து அவ இவளை வந்து நம்ம ஆற்றுப்படுத்தணும், வழிபடணும், அவள் அவளுடைய ஆத்மாவை வந்து நாம வந்து சரி பண்ணணும், அதாவது சாந்தி அடைய வைக்கணும். இல்லைன்னா இது மாதிரி இன்னும் நிறைய இயற்கை பேரழிவுகள் வரக்கூடும்னு நினைச்சுதான் சேர மன்னன் வந்து கண்ணகிக்கு கோயில் எழுப்புறாரு. சோழ மன்னனும் மற்ற குறுநில மன்னர்களும் அவளை தெய்வமா வணங்குறாங்க. அது மாதிரி நிறைய. அது மாதிரி மற்ற மக்கள் வந்து அவளை த- அவளை கடவுளா நினைக்கிறாங்க, அவள் வழிபடு வழிபடுறா வழிபடுறாங்க. அப்ப இந்த மூணு கேரக்டர் மூலமா நமக்கு சிலம்பு சொல்றது என்ன விழ அதாவது உம் இன்னும் கூட இன்னும் இன்னும் கொஞ்சம் சொல்றேன். இது இந்த கண்ணகியினுடைய கதை வந்து கோ இதுல மட்டும் முடியறது இல்ல. நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நிறைய கொற்றவை, அது என்ன சொல்றது, காளி, ஆஹ் பத்திரகாளி அப்படின்னு சொல்லி நிறைய பெண் தெய்வங்களை வச்சு நாம இன்னைக்கு வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். கிராமத்துல கூட சொல்லுவாங்க, திடீர்னு இந்த வைசூரி போட்டுருச்சு, ரொம்ப ஆக்ரோஷமான வெயில் கொளுத்துதான் ஆஹ் அம்மன் வந்து கோவிச்சுட்டாங்க, அம்மனுக்கு வந்து ஒரு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அம்மன் வழிபாடு வந்து முன்னிறுத்தி செய்வாங்க. இது வந்து நம்மளுடைய மூட நம்பிக்கைன்னு கூட ஒரு சிலர் நினைக்கலாம். பட் நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய ப நம்பிக்கை, மக்களுடைய கடவுள் நம்பிக்கை. அது மாதிரி ஒவ்வொரு கோயில்கள்லையும், அதாவது உம் ஆஹ் பெண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோயில்லையும் ஒரு சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்லி வச்சு வழிபடுவாங்க. ஏழு பேர், ஏழு கன்னிகள் இருப்பாங்க. அவங்கள வந்து வைத்து வழிபடுவாங்க. ஏன்னா நம்மளுடைய நம்பிக்கை ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் கண்ணகி மாதிரி நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்திருப்பாங்க. அதனால அவங்களுடைய அந்த ஆத்மா சாந்தி அடையணும். அதே நேரத்துல அவங்கள வழிபடுறது மூலமா நாம வந்து நம்மளுடைய மக்களுக்கு சொல்றது, நீ வந்து ரொம்ப ஆர்த்தடாக்ஸா இருந்துட்டே போயிடாத, எந்த அநீதி கிடைத்தாலும் பொங்கி எழு அப்படிங்கிறத சொல்ற விதமா. ஏன்னா அந்த கதைகள்லாம் அப்பதானே வரும், எதற்காக அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, இந்த கோயில் ஏன், இந்த சாமி ஏன் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் டீப்பா சொல்லணும்னா, நேரம் இருக்கா தெரியல, இன்னும் டீப்பா சொல்லணும்னா பொதுவா நம்மளுடைய உம் தமிழ், அதாவது தென் தமிழகத்துலன்னு சொல்லலாம், ஒவ்வொரு வீட்லயும் பாத்தீங்கன்னா கன்னி மூலையில ஒரு மரப்பெட்டி அல்லது ஒரு ஆஹ் இது வச்சிருப்பாங்க, ஒரு கூடை. அதுல வந்து பெண் கன்னி தெய்வம் அப்படின்னு சொல்லி வீட்டுல ஒண்ண வச்சு அதுக்கு வந்து பூஜை வைப்பாங்க. பூஜை வைக்கிறதுக்கு அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, பெண்கள் அணியிற ஆபரணங்கள், நகைகள் இதெல்லாம் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த வழிபாடு நடக்கும். ஏன்னா நம்மளுடைய நம்பிக்கை, நம்ம குடும்பத்திலயுமே வந்து ஏதாவது ஒரு பெண் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், அல்லது அவளுடைய அபிலாசைகளோடு அவ இறந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து நாம வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கன்னி வழிபாடு அப்படின்னு ஒண்ணு கூட இருக்குது. இது எல்லாமே வந்து இப்ப சிலம்பு வாசிச்சதுனால சிலம்பு ரிலேட்டடா நம்மளுடைய பாரம், நம்மளுடைய கலாச்சாரத்துல இதெல்லாம் இருக்கு அப்படிங்கறத இதை சொல்ல வர்றேன். ஆனா என்னுடைய கருத்து, ஒட்டுமொத்த கருத்து என்னன்னு சொன்னா, பெண்கள் வந்து மாதவி மாதிரி ஒரு பிளான், இப்ப இருக்க பெண்கள் தான். அதாவது இப்ப இது வந்து ஏதோ ஒரு பழைய காலத்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது சிலம்பு. இன்றைய பெண்கள் கூட தன்னுடைய ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை, தான் ஒரு பிளான்ட், வெல் பிளான்டு லைஃப்ல வந்து அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா மாதவி மாதிரி பாராட்டப்படுவார்கள்.
இல்ல தன்னுடைய கணவனே கண்கண்ட தெய்வம், கணவனுக்கு அப்பாற்பட்டு எனக்கு ஒரு உலகமே இல்ல அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய பெண்கள் வந்து கோப்பெருந்தேவி மாதிரி கற்புக்கரசியா போற்றப்படுவார்கள். எந்த பெண்ணு தனக்கு எதிரா தனக்கு தீங்கு நடக்குதோ, தனக்கு இழைத்த அநீதியை, நான் கோவலன் இறந்ததை வந்து நானு அஹ் ஒரு கோவலனுக்கு இழைத்த அநீதியா நினைக்கல, தனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு நினைச்சிட்டு வந்த கண்ணகிக்கு இழைத்த அநீதியா தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் அதனால அப்படி எந்த ஒரு இதுலயும் சமுதாயத்தில இருந்து நமக்கு ஒரு அநீதி நிலைக்கிறப்ப அதை கண்டு பொங்கி எழுகக்கூடிய பெண்கள் தான் தெய்வமாக போற்றப்படுவார்கள். இதுதான் சிலம்பு நமக்கு சொல்லிய பெண்களுடைய அறம் அப்படின்னு நினைக்கிறேன். இது என்னுடைய கருத்து. ஆஹ் இது வரைக்கும் என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் நன்றி. Thank you.